அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியில் கேதுவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது பெயர்ச்சியாகி புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு தனித்து செயல்பட இருக்கிறார். இதன் காரணமாக கும்பராசினியர்கள் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற வகையில் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக செவ்வாயினுடைய அனுகிரகம் இருந்தால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது ஒருவருடைய ஒரு ஜாதகருக்கு சொந்த வீடு, இனிய மன வாழ்க்கை, செல்வம் அளிக்கும் பூமிக்காரகர் செவ்வாய் தாங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் தற்போது பெயர்ச்சியாவதன் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஒருவர் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்பது ஜோதிட சாஸ்திரம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவர் அதிபதி ஆகிறார். பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண் பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்ட இராணுவம், பவளம், துவரம்பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு இவரே அதிபதியாகிறார். நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளை பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார் செவ்வாய். அதேபோல் பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாரு. அபாரமான லாபம் தருவது. வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் வீடாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்டச் செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அந்த வகையில் இந்த கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் தனித்து ஆட்சி பெறுவது நல்ல நிலை அல்லங்க. ஆனால் 12ஆம் வீட்டில் உச்சம் பெறுவது அது மறைவு ஸ்தானம் என்பதால நன்மையை வாரி வழங்குவார் என்பதை கிரக நிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதேபோல் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் யார் மீது அதிகம் இருக்கும் என்று பார்க்கும்போது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்ததாக செவ்வாய்க்கிழமை உள்ளது. அந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கும்போது மனித பிறப்பானது நவகிரகங்கள்ல அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களின் ஜாதகமும் அமைகிறது. அதே போல வாழ்க்கையின் பயணங்கள் இருக்குங்க. சில ஜாதகங்களை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அந்த கிரகத்தை போலவே ஜாதகக்காரர்களின் மனநிலை இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அனைத்து கிழமைகளிலும் கிரகங்களை அடிப்படையாக கொண்டுள்ளது. திங்கள் என்றால் சந்திரன், ஞாயிறு என்றால் சூரியன். இதுபோல் ஒவ்வொரு கிழமையில் பிறந்தவர்களுக்கு அந்தந்த கிரகத்தால் ஆளுமை செய்யப்படுகின்றன. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் குறித்து விளக்கமாக பார்க்கும்போது நவகிரகங்களை பொறுத்தவரை சூரிய பகவான் ராஜாவாகவும் செவ்வாய் தளபதியாகவும் அழைக்கப்படுகின்றன. செவ்வாய்க்கிழமையில் ஆதிக்கம் செய்யும் செவ்வாய் பகவான் உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியவர். செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே அழகான தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். மனதளவில் நல்ல எண்ணங்களை கொண்ட இவர்கள் எதையும் போராடி பெறக்கூடியவர்கள். மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் குணம் அதிகம் உண்டு. போலியான விஷயங்களை வெறுப்பார்கள். இயல்பாகவே மன வலிமையும் உடல் வலிமையும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நோய்களின் தாக்கம் குறைவாக இருக்கும். சிக்கல்கள் காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொற்று நோய்களால் பாதிப்பு வர அதிக வாய்ப்புகள் இருக்கு. இவர்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் திறமையாக செயல்பாடுகள் இருக்கும். படுத்துவிட்ட தொழிலாக இருந்தாலும் அதனை தூக்கி நிறுத்தும் பலம் இவர்களுக்கு உண்டு. மன தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளும் திறன் உள்ளவர்கள். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்போதும் இவர்களுக்கு வெற்றிதான் கிடைக்கும் என்ற வகையில் கும்பராசினியர்களுக்கு, குறிப்பாக கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக கும்பராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 6இல் புதன், 5இல் குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இவையெல்லாம் சாதகமான அம்சங்கள். தன குடும்பாதிபதி 5இல் வலுப்பெற்று ராசியை பார்ப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கவனத்துடன் செய்யும் வேலைகள் சிக்கலை தராது. எந்த பிரச்சனையும் சமாளித்துவிடும் ஆற்றல் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படாதுங்க. கவனத்துடன் செய்யும் வேலைகள் சிக்கலை தராது. எந்த பிரச்சனைகளையும் சமாளித்துவிடும் ஆற்றல் கிடைக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியை பொறுத்த வரைக்கும் புதன் 6இல் இருப்பதால் எதிர்பாராத நன்மைகள், நல்ல செய்திகளும் கிடைக்க இருக்கு. உங்களுக்கு இடைஞ்சல் செய்ய நினைத்தவர்கள் தங்களுடைய முயற்சியில் தோல்வி அடைவார்கள். இதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனமான அணுகுமுறை பயன் தரும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் ஆரோக்கியத்தில் தொல்லைகள் அதிகரிக்கும். கையில் இருக்கும் பணம் பத்திரம் யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாங்க. கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனம் தேவை. பெரும்பாலும் கைமாத்து திரும்பி தருகிறேன் என்று சொன்ன பணம் திரும்ப வருவதற்கு இப்போதைய சூழ்நிலையில் வாய்ப்பு குறைவுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்க. அதே போல் உறவினர்களிடமும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் தடாலடியாக ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் உங்களுக்கு சிறு முயற்சியிலே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல் இடம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கும்பராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகாமையிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். தாயாரையும் பெருமாளையும் மனப்பூர்வமாக வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.